Hello friends, Adupangarai Namma Veetu Samayalil இன்றைக்கி சின்ன வெங்காய புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடான உடனே நம்ம புளிக்குழம்புனாலே கொஞ்சம் வெந்தயம் ஜாஸ்தியாக போடணும். வெந்தயம் போட்டு வெடிக்கவும் கடுகு போட்டுக்கலாம். நான் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. கொஞ்சம் குவான்டிட்டி கிடைக்கும், அதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதை வதக்கிக்கலாம். இதில் நான் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா தக்காளி நல்லா மசியும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் நல்லா ஒன்று சேர நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கியாச்சு. ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. நான் கொஞ்சம் தேங்காய் சேர்ப்பேன், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த குழம்பு நம்ம கொதிக்க விடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் வச்சுருக்கேன். நீங்கள் இதை விட திக்காக வேணும்னா கூட வச்சுக்கலாம்.
இது வந்து நம்மளுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.